Hello friends, welcome to Samayal Drizzles.
Crispy kai murukku வீட்லேயே எப்படி செய்யலாம்? கை முறுக்கு சுத்த தெரியாதவங்களும் ரொம்ப ஈஸியாக கை முறுக்கு எப்படி சுத்த பழகிக்கலாங்கிறத தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறையாக கை முறுக்கு சுற்றுறதுக்கு பழக ஆரம்பிக்கும் போது இந்த அரிசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ஈஸியாகவும் கை முறுக்கு சுற்றுறதுக்கு பழகிக்கலாம். இந்த கை முறுக்கு செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசியை தான் எடுத்திருக்கேன். கடையில் விற்கிறதையும் வாங்கிக்கலாம், ரேஷன் அரிசியையும் பயன்படுத்திக்கலாம். ரெண்டுத்துலேயுமே ரொம்ப பர்ஃபெக்டாக கை முறுக்கு ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட் டைம் செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு கப்பளவு புழுங்கல் அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அரிசி இந்த அளவுக்கு ஊறி வந்த பிறகு கிரைண்டரில் சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம மாவு பிசையும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். நம்ம அரைக்கும் போதே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதில் அரை கப்பளவு பொட்டுக்கடலை மாவும் கால் கப்பளவு வறுத்துட்டு பொடி பண்ண கருப்பு உளுந்து மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளும் சேர்த்துக்கோங்க. முறுக்கு மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்க போகிறேன். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். கால் கப்பளவு பெருங்காய தண்ணி இருக்கும், அதை இதில் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்த பிறகு மாவு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக இதில் தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. கால் கப்பளவு கட்டி பெருங்காய தண்ணியும் அரை கப்பளவு தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்த பிறகு மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒட்டாமல் வந்த பிறகு நீங்கள் கொஞ்சமாக மாவை எடுத்து கை முறுக்குக்கு சுற்றி பாருங்கள். நான் முதல் முறையாக பச்சரிசி மாவில் தான் கை முறுக்கு சுற்றுறதுக்கு கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்ததாக புழுங்கரிசியில் ட்ரை பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக கடகடன்னு செஞ்சு முடிச்சுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி மாவில் கை முறுக்கு செஞ்ச வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மாவை மூடி வச்சுருங்க. கை முறுக்கு சுற்றுறதுக்கு இதில் உள்ள ஏழு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், கை முறுக்கு ரொம்ப ஈஸியாக சுற்ற பழகிக்கலாம். முதல் டிப்பு, கை முறுக்கு சுற்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கையை க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கையிலேருந்து மாவு வழவழன்னு வழுக்கிட்டு வந்துடும். செகண்ட் டிப்பு, ஒரு பேப்பர் டவலையோ இல்லை ஒரு துணியவோ விரிச்சிட்டு நீங்கள் கைமுறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிங்கன்னா கைமுறுக்கு மாவில் ஏதாவது எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா அது உறிஞ்சி எடுத்துடும். தேர்டு டிப்பு, இந்த மாதிரி முறுக்கில் இடைவெளி இருந்துச்சுன்னா அப்படியே ஒட்டி விட்டுருங்க. இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். கைமுறுக்கு சுற்றுறதுக்குனே ஒரு பிளேட் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் மூடியை பயன்படுத்தி நீங்கள் முதல் முறையாக சுற்ற ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஃபோர்த்து டிப்பு.
ஃபிஃப்த்து டிப்பு, கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு சுற்ற ஆரம்பிங்க. இடையில மாவு முடிஞ்சிட்டா கூட இன்னும் கொஞ்சம் எடுத்து மாவை ஜாயின் பண்ணிக்கலாம். சிக்ஸ்த்து டிப்பு என்னென்னா, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கை முறுக்கு சுற்றின பிறகு முதல்ல சுற்றின முறுக்குலேருந்து எடுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். செவன்த்து டிப்பு, ஃபைனல் டிப்பு, எண்ணெய் தடவுன தோசை திருப்பியால் எடுத்தீங்கன்னா முறுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு முறுக்கை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கங்க. பபுள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக நின்ன பிறகு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். கை முறுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வீட்டில் நீங்களே ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி காற்று புகாத ஒரு பேக்கில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது.
Healthy and simple ரெசிபிக்கு subscribe samayal drizzles.